Welcome to Lanka Today News. இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா செல்ல உள்ளோருக்கு வெளியான அதிரடி அறிவிப்பு. சீனா அறிமுகப்படுத்தியுள்ள புதிய விசா திட்டம். திடீரென வீதியின் நடுவே தரையிறங்கிய உலங்கு வானூர்தியால் பரபரப்பு. காசாவில் இஸ்ரேல் கொடூர தாக்குதல், எழுபத்தி ஐந்து பேர் பலி. சீனாவில் ஆண்களை கட்டிப்பிடிக்க பணம் கொடுக்கும் பெண்கள், காரணம் என்ன? ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறியவர்கள் திரும்பி வரலாம், பொது மன்னிப்பு வழங்கப்படும், தலிபான்கள் அறிவிப்பு. ரஷ்ய அச்சுறுத்தல், பதுங்கு குழி விரிவாக்கத்தை விரைவுபடுத்தும் ஜெர்மனி. கடும் விளைவுகள் ஏற்படும், எலான் மஸ்கை எச்சரித்த ஜனாதிபதி ட்ரம்ப். இனி விரிவான செய்திகள். ஜனநாயக கட்சி வேட்பாளர்களுக்கு நிதி அளிக்க தொடங்கினால் மிக கடுமையான விளைவுகளை எலோன் மஸ்க் சந்திக்க நேரிடும் என்று ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஜனாதிபதி ட்ரம்பின் நிதி தொடர்பான பிரேரணைக்கு எதிராக எலோன் மஸ்க் களமிறங்கியதை அடுத்து இருவருக்கும் இடையிலான உறவு முறிந்திருக்கின்றது. அது மட்டுமன்றி சமூக ஊடகத்தில் இருவரும் கடுமையான வார்த்தைகளால் மோதலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் ஜனநாயக கட்சி வேட்பாளர்களுக்கு எலோன் மஸ்க் நிதி அளிக்க தொடங்கினால் என்ன செய்வீர்கள் என்ற கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப் மிக மோசமான விளைவுகளை எலோன் மஸ்க் எதிர்கொள்ள நேரிடும் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். சுமார் முன்னூத்தி முப்பது பில்லியன் டாலர் சொத்து மதிப்பை கொண்ட எலோன் மஸ்க் ட்ரம்பின் தேர்தல் பரப்புரைக்கு என சுமார் இருநூத்தி ஐம்பது மில்லியன் டாலர் செலவிட்டிருந்தார். தற்போது இருவருக்கும் இடையிலான உறவு முறிந்துள்ளதா என்ற கேள்விக்கு பதிலளித்த ட்ரம்ப் முடிவுக்கு வந்துள்ளதாக நினைக்கின்றேன் என தெரிவித்திருக்கின்றார். மேலும் தமது முதல் ஆட்சி காலத்திலேயே மஸ்கின் வாழ்க்கையை காப்பாற்றியதாகவும் பலமுறை அவருக்கு வாய்ப்புகளை உருவாக்கி தந்ததாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். அது மட்டுமன்றி ஒரு நாட்டின் ஜனாதிபதி என்று பாராமல் எலோன் மஸ்க் மரியாதையின்றி நடந்து கொண்டதாக ட்ரம்ப் குற்றம் சாட்டியுள்ளார். ட்ரம்ப் முன்வைக்கும் புதிய நிதி மசோதாவால் அமெரிக்கா மூன்று புள்ளி எட்டு டிரில்லியன் டாலர் கடனில் தள்ளப்படும். ஏற்கனவே முப்பத்தி ஆறு டிரில்லியன் டாலர் கடனில் அமெரிக்கா மூழ்கியிருக்கின்றது. இதன் காரணமாகவே எலோன் மஸ்க் தனது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றார். சீனாவில் இளம் பெண்கள் ஆண்களை ஐந்து நிமிடம் கட்டுப்பிடிப்பதற்கு ஐம்பது யுவான் இந்திய மதிப்பில் அறுநூறு ரூபாய் செலுத்தும் புதிய ட்ரெண்ட் பிரபலமாகி வருகிறது. இதற்காக அங்கு பிரத்யோக செயலிகள் இயங்கி வருகின்றன. அதில் பெண்கள் தாங்கள் கட்டிப்பிடிக்க விரும்பும் ஆண்களை முன்பதிவு செய்து கொள்கின்றனர். பின்னர் வணிக வளாகங்கள், ரயில் நிலைய சுரங்க பாதைகள் உள்ளிட்ட பொது இடங்களில் இருவரும் சந்தித்து கட்டிப்பிடித்துக் கொள்கின்றனர். இதற்கான தொகையை சம்பந்தப்பட்ட ஆண்களுக்கு பெண்கள் வழங்குகின்றனர். இவ்வாறு கட்டிப்பிடிப்பதால் மன அழுத்தம் குறைந்து ஆறுதல் கிடைப்பதாக சம்பந்தப்பட்ட பெண்கள் தெரிவிக்கின்றனர்.
இங்கு கட்டிப்பிடி வைத்தியத்திற்கு சீன பெண்களிடையே மிகுந்த வரவேற்பு கிடைத்து வருகிறது. குறிப்பாக கல்லூரி பெண்கள், அலுவலகத்தில் பணிபுரியும் பெண்கள் ஆகியோர் தங்கள் மன உளைச்சலை போக்கிக் கொள்ள இது மிகச்சிறந்த வழியாக உள்ளது என்று குறிப்பிடுகின்றனர். அவர்கள் கட்டிப்பிடிப்பதற்கு ஒரு ஆணை தேர்வு செய்வதற்கு முன்பாக அவரிடம் தனிப்பட்ட முறையில் பேசி அறிமுகமாகிக் கொள்கின்றனர். தோற்றம், நடத்தை, பொறுமை மற்றும் உடல்வாகு ஆகியவற்றின் அடிப்படையில் ஒரு ஆணை தேர்வு செய்வதாகவும் பின்னர் அவரை கட்டிப்பிடித்து ஆறுதல் அடைவதாகவும் சம்பந்தப்பட்ட பெண்கள் தெரிவிக்கின்றனர். காசா முனையில் இஸ்ரேல் கொடூர தாக்குதலை நடத்தி வருகிறது. இதில் நிவாரண உதவி பெறுவதற்காக காத்திருந்த எட்டு பலஸ்தீனியர்கள் உட்பட எழுபதுக்கும் மேற்பட்ட அப்பாவி பொதுமக்கள் பலியாகியிருக்கின்றனர். இஸ்ரேலின் இந்த கொடூர தாக்குதலில் ஒரே நாளில் எழுபத்தி ஐந்து பேர் பலியாகியிருக்கின்றனர். இது இனப்படுகொலை என குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. காசா நிவாரண உதவிக்கான அறக்கட்டளை அதன் பணியை தொடங்கியதிலிருந்து அதனை பெறுவதற்காக காத்திருந்தவர்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பலியானவர்களின் எண்ணிக்கை நூற்றி பதினெட்டாக அதிகரித்திருக்கின்றது. ஆப்கானிஸ்தானில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு தலிபான்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு அங்குள்ள ஆயிரக்கணக்கான உள்ளூர்வாசிகள் அமெரிக்க அரசு, ஊடகம் மற்றும் மனித உரிமை அமைப்புகளுடன் இணைந்து செயல்பட்டு வந்தனர். அங்கு தலிபான்கள் ஆட்சி அமைத்த பிறகு அமெரிக்காவுக்கு உதவி செய்தவர்கள் ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறினார்கள். இவர்களில் சிலர் பாகிஸ்தானில் தஞ்சமடைந்தனர். அவ்வாறு ஆப்கானிஸ்தானிலிருந்து வெளியேறியவர்களை அமெரிக்காவில் குடியமர்த்துவதற்கான சிறப்பு திட்டம் அமுல்படுத்தப்பட்டது. இதனிடையே அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஆப்கானிஸ்தான் உட்பட பன்னிரண்டு நாட்டைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்குள் நுழைய தடை விதித்து ட்ரம்ப் உத்தரவிட்டுள்ளார். இதனால் அமெரிக்காவுக்கு உதவி செய்தவர்கள் மீண்டும் அமெரிக்காவை விட்டு ஆப்கானிஸ்தானுக்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. அங்கு சென்றால் தலிபான்கள் தங்களுக்கு மரண தண்டனை விதிக்கக்கூடும் என்ற அச்சம் அவர்களுக்கு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் பயண தடை உத்தரவை நீக்க வேண்டும் என அமெரிக்காவுக்கு உதவிய ஆப்கானிஸ்தான் மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானை விட்டு வெளியேறியவர்கள் நாடு திரும்பலாம் எனவும் அவர்களுக்கு பொது மன்னிப்பு வழங்கப்படும் என்றும் தலிபான்கள் அறிவித்திருக்கின்றனர். பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு இந்த அறிவிப்பை தலிபான் அரசின் பிரதமர் முகமது ஹாசன் வெளியிட்டிருக்கின்றார். ஆப்கானிஸ்தானுக்கு திரும்பி வருபவர்களுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று உறுதியளிப்பதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலம் குப்த்காசியில் நேற்று ஐந்து பயணிகளுடன் சென்ற தனியார் உலங்கு வானூர்தி திடீரென வீதியின் நடுவே தரையிறங்கியதால் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது. தொழில்நுட்ப கோளாறு காரணமாக உலங்கு வானூர்தியை விமானி திடீரென வீதியின் நடுவே தரையிறக்கியதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனால் விமானத்திலிருந்து ஐந்து பயணிகளும் காயமின்றி தப்பியதாகவும் இருப்பினும் விமானிக்கு சிறிய காயம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மீட்புக் குழுவினர் விரைந்து விமானியை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். தரையிறக்க முற்பட்ட போது உலங்கு வானூர்தியின் வால் பகுதி மோதியதில் சாலையில் இருந்த கார் சேதமாக இருக்கின்றது. வானில் சென்ற விமானம் திடீரென தரையில் இறக்கப்பட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கின்றது.
அமெரிக்காவுக்கு செல்லவிருக்கும் சர்வதேச பயணிகளுக்கு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கின்றது. இதன்படி அமெரிக்காவுக்கு செல்வோர் தங்களின் டிஜிட்டல் சாதனங்களில் உள்ள தனிப்பட்ட புகைப்படங்கள் மற்றும் முக்கியமான தரவுகளை நீக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் புதுப்பிக்கப்பட்ட மற்றும் மேம்படுத்தப்பட்ட சரிபார்ப்பு கொள்கைகளின் கீழ் மின்னணு சோதனைகள் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. இதன் அடிப்படையில் பயணிகளின் மடிக்கணினிகள் மற்றும் ஸ்மார்ட் போன்கள் உரிய அனுமதியின்றியே ஆய்வு செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பயணிகளிடம் அரசியல் கருத்துகள் மற்றும் தனிப்பட்ட படங்கள் இருந்தால் அவர்கள் நாடு கடத்தப்படுவதற்கும் வாய்ப்புள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இதனால் தனியுரிமையை பாதுகாக்கவும் சேமிக்கப்பட்ட தரவை குறைக்கவும் கிளவுட் சேவைகளை பயன்படுத்த பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனி தனது வெடிகுண்டு தடுப்பு பதுங்கு குழிகள் மற்றும் தங்குமிடங்களின் தொகுப்பை விரைவாக விரிவுபடுத்துவதற்கான திட்டங்களை வகுத்து வருவதாக அரசாங்கத்தின் மிக மூத்த சிவில் பாதுகாப்பு அதிகாரி தெரிவித்துள்ளார். அடுத்த நான்கு ஆண்டுகளுக்குள் ரஷ்யாவிடம் இருந்து வரும் தாக்குதலுக்கு அரசு தயாராக இருக்க வேண்டும் என்ற எச்சரிக்கையையும் விடுத்திருக்கின்றது. ஐரோப்பாவின் மிகப்பெரிய பொருளாதார நாடான ஜெர்மனி போரின் யதார்த்தத்தை உணர்ந்து கொள்ள வேண்டியிருந்தது. மேலும் அதன் தற்போதைய நிலையில் ஜெர்மனி போதுமான அளவு தயாராக இல்லை என்றும் அரசாங்கத்தின் மிக மூத்த சிவில் பாதுகாப்பு அதிகாரி ரால்ஃப் டைஸ்லர் தெரிவித்திருக்கின்றார். நீண்ட காலமாக போர் ஏற்படும் ஒரு சூழ்நிலை அல்ல என்ற பரவலான நம்பிக்கை ஜெர்மனியில் இருந்து வந்தது. அது மாறிவிட்டது. ஐரோப்பாவில் ஒரு பெரிய ஆக்கிரமிப்பு போரின் அபாயம் குறித்து கவலைப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது என்றும் குறிப்பிட்டுள்ளார். அப்படியான ஒரு அபாய கட்டத்தை எதிர்கொள்ள நேர்ந்தால் உடனடியாக ஒரு மில்லியன் மக்களுக்கான பதுங்கும் இடம் தயார் நிலையில் இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அதற்காகவே சுரங்க பாதைகள், மெட்ரோ நிலையங்கள், நிலத்தடி கேரேஜ்கள், கார் நிறுத்துமிடங்கள் மற்றும் பொது கட்டடங்களின் பாதாள அறைகளை பாதுகாப்பு தங்குமிடங்களாக மாற்றுதல் அவசியம் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் புதிய பதுங்கு குழி வசதிகளை அரசு நிர்மாணிப்பதை நம்பியிருப்பது போதுமானதல்ல என்றும் கூறும் அவர், தற்போதுள்ள கட்டமைப்புகளை உடனடியாக உருமாற்ற நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். உக்ரைன் மீதான ரஷ்யாவின் தொடர்ச்சியான படையெடுப்பு மற்ற நாடுகளில், குறிப்பாக பால்டிக் நாடுகளில் மட்டுமல்லாமல் போலந்து மற்றும் ஜெர்மனியிலும் அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. ஜெர்மனியில் உள்ள சுமார் இரண்டாயிரம் பதுங்கு குழிகள் மற்றும் பனிப்போரில் எஞ்சியிருக்கும் பாதுகாப்பு அறைகளில் சுமார் ஐநூற்றி எண்பது மட்டுமே செயல்படும் நிலையில் காணப்படுகின்றன. மேலும் பெரும்பாலானவற்றுக்கு பல மில்லியன் யூரோ மதிப்பிலான மறுசீரமைப்புகள் தேவைப்படுகின்றன. அவைகளில் சுமார் நான்கு லட்சத்து எண்பதாயிரம் மக்களை பாதுகாப்பாக தங்க வைக்க முடியும். இது ஜெர்மன் மக்கள் தொகையில் வெறும் அரை சதவீதம் மட்டுமே. ஒப்பீட்டளவில் பின்லாந்தில் ஐம்பதாயிரம் பாதுகாப்பு அறைகள் காணப்படுகின்றன. இது நான்கு புள்ளி எட்டு மில்லியன் மக்களுக்கு அல்லது அதன் மக்கள் தொகையில் எண்பத்தி ஐந்து வீதம் பேருக்கு இடமளிக்கின்றது. ஜெர்மனியை பொறுத்தமட்டில் அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு பதுங்கு குழிகள் மற்றும் பாதுகாப்பு அறைகளுக்கு என பத்து பில்லியன் யூரோ செலவிட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் அடுத்த பத்து ஆண்டுகளில் குறைந்தது முப்பது பில்லியன் யூரோ செலவிட வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சீனா புதிதாக சிறப்பு ஆசியன் விசாவை அறிமுகப்படுத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
தென்கிழக்கு ஆசிய நாடுகளுடன் உள்ள உறவுகளை வலுப்படுத்தும் நோக்கத்தில் குறித்த விசா திட்டத்தை சீனா அறிமுகப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விசா திட்டம் வணிகர்கள் மற்றும் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு வழங்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. Brunei, Cambodia, Indonesia, Laos, Malaysia, Myanmar, Philippines, Singapore, Thailand, Vietnam மற்றும் தீமோர் லெஸ்டே ஆகிய நாடுகளுக்கு செல்லுபடியாகும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கொரோனா பிரச்சினையால் பாதிக்கப்பட்ட உள்நாட்டு சுற்றுலா மற்றும் வர்த்தக பயணங்களை மீண்டும் உயிர்ப்பிக்க சீனா எடுத்திருக்கும் முக்கியமான நடவடிக்கையாக இது பார்க்கப்படுவதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் இது ஒரு பகுதி ஒருங்கிணைப்பு மற்றும் நட்புறவு கூட்டாண்மையை வலுப்படுத்தும் நடவடிக்கையாக உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.